சிவபெருமானுடைய சிரசா இருக்கக்கூடிய இமயமலையில உருவாகிற கங்கா முத முதல்ல நிலப்பகுதிக்கு வந்து சேருது அப்படின்னா இந்த ஹரித்வார்ல தான். ஹரித்வார்ல நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வு அப்படின்னா கங்கா ஆரத்தி தான். இதை பார்க்கறதுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல ஹரித்வார் பத்தியும் கங்கா ஆரத்தி பத்தியும் தான் பார்க்க போறோம். ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே, welcome to our channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட்டு கிட்டத்தட்ட 1 மந்த் ஆயிடுச்சு. லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம யாத்ரா தொடக்கத்தில் ட்ரெயின் ட்ராவல் வீடியோ தான் ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கண்டினியூவாக டெய்லியுமே நான் அப்டேட் பண்ணுறேன்னு போட்டிருந்தேன். ஆனால் நிலைமையே வேறு மாதிரி ஆயிடுச்சு. யாத்திராலாம் நல்லபடியாக போயிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வீட்டுக்கு வந்த பிறகு தான் நான் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரீசன் என்னென்னா நம்ம ட்ராவலே இருக்கனால நமக்கு கரெக்டான டைம் எதுவுமே கிடைக்கல. ரெஸ்ட் எடுக்க கூட நேரம் கிடையாதுங்க. தூக்கம் இல்லாமல் ஃபுல் ரவுண்ட்ஸில் தான் இருந்தோம் நம்ம. அது மட்டும் இல்லைங்க, என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2 டேஸ்க்கான வீடியோஸ் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறதையும் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ எதில் விட்டனும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி ட்ரெயின் ஏறின வரைக்கும் காட்டியிருந்தேன் இல்லையா? டெல்லி ட்ரெயின் பார்த்தீங்கன்னா லாங் ட்ராவல், 2 நைட்டு ஒரு பகல் ஃபுல்லாக நம்ம டெல்லி ட்ரெயின்லேயே தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து தேர்ட் டே மார்னிங் வந்து நம்ம டெல்லி வந்து ரீச் ஆயாச்சு. அதோட ஷார்ட்ஸ் வீடியோ தான். Because என்னோட வீடியோஸ் எல்லாம் மிஸ் ஆனனால என்னோட ஷார்ட்ஸையே நான் வந்து எடுத்து தான் லாங் வீடியோக்கு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்கள் ட்ரெயின் ட்ராவல் பண்ணுறீங்க இந்த மாதிரி யாத்ராக்கு அப்படின்னா கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் இதை ஒரு வீடியோவாகவே மேக் பண்ணுறேன். செகண்ட் டே ஃபுல்லாக நம்ம ட்ரெயின்லேயே ட்ராவல் பண்ணனால நம்மளால் குளிக்க முடியல. அதனால தேர்ட் டே மார்னிங் வந்து டெல்லி ரீச் ஆனோடனே ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் பிடிச்சி அதில் வந்து ஒரு ஆளுக்கு 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் டைம் இருந்தது. நாங்கள் ஹரித்வாரில் ஒரு குக்கு வந்து புக் பண்ணியிருந்தோம். அவங்ககிட்ட இருந்து ஸ்டேஷனுக்கு டேரெக்டாக வந்து சாப்பாடு வந்துச்சு. அங்கேயே ஸ்டேஷன்லேயே வச்சு சாப்பிட்டோம். தேர்ட் டே பார்த்தீங்கன்னா டெல்லி டு ஹரித்வார் ஏசி கோச் தான் நாங்கள் போட்டிருந்தோம். ஒரு 10:30க்கு மேலே ட்ரெயின் வந்தது. ஈவினிங் ஒரு 4:30க்கெலாம் வந்து ஹரித்வார் போய் ரீச் ஆகிட்டோம். ஹரித்வார் பார்த்தீங்கன்னா உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்குது. நம்ம கங்கை நதி ஹரித்வாரில் பறந்து விரிந்து மிக அகலமான ஒரு நதியாக ஓடிட்டு இருக்கு. எனக்கும் என் பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஹரித்வார் வர்றது இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம். இமயமலையோட அடிவாரத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான 2 நகரங்கள்ல ஒன்று ஹரித்வார், இன்னொன்று ரிஷிகேஷ். இங்கே மலை மேலே தெரியுது இல்லையா, இது மான்சா தேவி கோயில். ஹரித்வார்ல ரொம்ப முக்கியமான இடங்கள்ல ஒன்று. இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நம்ம ரோப் கார் மூலமாக தான் போக முடியும். எங்களுக்கு டைம் இல்லை. ஸோ கங்கால நீராடிட்டு கங்கா ஆரத்தி பார்க்கறதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு நேரம் இருந்தது. சார்தாம் யாத்திரைன்னு சொல்லக்கூடிய கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி இதுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா முதல் முதல்ல நீங்க வரக்கூடிய இடம் வந்து ஹரித்வார் தான். இங்க இருந்து தான் உங்களுடைய யாத்ரா வந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஹரி அப்படின்னா விஷ்ணுவை குறிக்கும், துவார் அப்படின்னா நுழைவாயில்னு சொல்லுவாங்க. இது வந்து விஷ்ணுவுடைய நுழைவாயில், அதுதான் ஹரித்வார். ஹரித்வார்ல நாங்க எங்க ஸ்டே பண்ணியிருந்தோம், எங்களுக்கான டிராவல் செலவு, அதாவது சாப்பாட்டுக்கும் தங்கறதுக்கும் ஆன செலவுகள் பத்தியும் நான் அந்த வீடியோவில் வந்து சொல்றேன். மேபி இது உங்களுக்கு யூஸ் ஆகலாம். ஹரித்வார்ல வந்து இறங்கினோடனே ஸ்டே ஏரியாவில் வந்து லக்கேஜ்லாம் வச்சுட்டு உடனே நாங்கள் கங்கா ஆரத்தி பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம்.
ஏய் இழுக்காது, முங்கிரு முங்கிரு. பாப்பா பாப்பா வராத.
கங்கா ஆரத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கங்கையில முங்கி எந்திக்கணும் இல்லையா? அவ்வளோ பெரிய நதியை பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் முங்கி எந்திக்கணும்னு ஆசை வந்துருச்சு. ஆனால் வாட்டர் என்னவோ அவ்வளோ கூலிங்காக இருந்ததுங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் ஒரு மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியலை. தண்ணியோட வேகமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்தது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா கரைகளில் வந்து இந்த மாதிரி செயின் கொடுத்துட்றாங்க. செயினை பிடிச்சிக்கிட்டே தான் நம்ம வந்து முங்கி எந்திக்கணும், இல்லைன்னா இழுத்துட்டு போயிடும். கங்கை நதியில முங்கி எந்திக்கிறது அப்படிங்கிறது ஒரு பாப விமோச்சனமாக சொல்கிறாங்க. நதிக்கரையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேடிஸ் வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரு அச்சு மாதிரி வச்சுருப்பாங்க. குளிச்சுட்டு வரவங்களுக்கு அவங்களே வந்து வச்சு விட்றாங்க. நம்மகிட்ட கேட்குறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வச்சுக்குங்க. நார்த் சைடில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கோயில்களில் திருநீர் குங்குமம் இந்த மாதிரிலாம் கிடைக்காது. இங்கே கங்கை நதியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து முங்கி எந்திக்கிறாங்க. செயின் எங்கே போட்டிருக்காங்களோ அந்த மாதிரி இடங்களா பார்த்து நம்ம நனைஞ்சு எந்திரிச்சுக்கலாம். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கும் இடம் வச்சுருந்தாங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஒரு 6:30க்கு வந்து ஆரத்தி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். நம்ம ஹிந்துக்களுடைய முக்கியமான 4 திவ்ய நகரங்களில் ஒன்று தான் இந்த ஹரித்வார். நீங்கள் கங்கா ஆரத்தியை நல்லா முன்னாடி போய் உட்காந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் அந்த ஆரத்தி டயத்துக்கு முன்னாடியே வெயிட் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் பக்கத்துல இருந்து பார்க்க முடியும். நாங்கள் கரெக்டான டயத்துக்கு போனனால எங்களால் பக்கத்துல இருந்தெல்லாம் பார்க்க முடியல, ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருந்து தான் பார்க்க முடிஞ்சது. ஆனால் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விளக்கு, அந்த கங்கை நதியில வந்து விளக்கு விடுவாங்க, பூக்கள் விடுவாங்க. கூட்டத்தோட அந்த கங்கா ஆரத்தியை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். நதிக்கு தான் வந்து தீபாராதனை காட்டுவாங்க. ஆரத்தி பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து டெய்லியுமே வராங்க. டெய்லியுமே கங்கா நதிக்கு வந்து ஆரத்தி காட்டிட்டு தான் இருக்காங்க. கங்கா ஆரத்தி காட்டுற இடத்துக்கு பேரு ஹர்கி பௌரின்னு சொல்லுவாங்க. அதாவது விஷ்ணுவோட பாதம் பட்ட இடம். விஷ்ணு பகவான் வந்து கங்கை நதியில கால் நனைச்சதா ஒரு நம்பிக்கையும் இருக்கு.
இங்கே கோயில் அப்படிங்கிறத விட கங்கா ஆரத்தி பார்க்குறதா ரொம்பவே விசேஷமான ஒன்று. தீபங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான தீபங்கள் ஏற்றி வழிபடுறாங்க. கங்கை வந்து ஒரு மாதாவா நினைச்சு கங்கா மாதாவுக்கு வந்து ஆரத்தி காட்டுறாங்க. இந்த கங்கா ஆரத்தில நம்ம நிற்கிற இந்த கூட்டத்துல இந்தியாவிலேருந்து பல ஸ்டேட்லேருந்து ஆள்க வந்திருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்தும் நிறைய பேர் வந்திருக்காங்கங்க. நான் நிறைய தமிழ் மக்களையும் பார்த்தேன். ஆரத்தி முடியறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் களைய ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா கூட்டம் ஜாஸ்தி ஆகிடும். இந்த கூட்டத்தெல்லாம் ஃபேமிலியோட போறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நதிக்கரையில் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். வேற எங்கேயும் போகலை. ஹரித்வாரில் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஐயப்பா டெம்பிள் தான். ஐயப்பா டெம்பிள்னா டெம்பிள் இருக்கும், அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டே ஏரியா, அங்கேயே தான் வந்து சமைச்சும் கொடுக்குறாங்க. நாங்கள் போய் இறங்கின அன்னைக்கு சப்பாத்தி, குருமா, ரைஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. அன்னைக்கு நைட் சாப்பாடு நல்லா தான் இருந்தது. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 பேர். அது போக ஈஷா மக்கள் ஒரு 45 பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. எல்லாருமே இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஒரு ரூமுக்கு ரெண்ட்டு வந்து 2000 வாங்கினாங்க. நாங்கள் 2 ரூம் எடுத்துக்கிட்டோம். சாப்பாட்டுக்கும் வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஊர்லேயே புக் பண்ணிட்டோம். இந்த பில்டிங்கோட மாடியில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈஷா மக்கள் எல்லாருமே வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். நாங்கள் போயிருந்த டைம் பார்த்தீங்கன்னா ஹரித்வாரில் ரொம்ப கூலிங்காக அப்படிலாம் எதுவுமே இல்லை. நார்மல் டெம்பரேச்சராக தான் இருந்தது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. 3 நாள் ரயில் பயணத்துக்கு அப்புறம் நம்ம ஸ்டே பண்ண போகிற முதல் இடம் இங்கே தான்.
சப்பாத்தி குருமா, அப்புறம் ரைஸு எல்லாமே இருக்கு.
நம்ம யாத்திரையோட தொடக்கம் அப்படிங்கிறது நாளை காலையில் தான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 5 o'clock இருக்கும். மார்னிங் 3 o'clockலாம் எந்திரிச்சு நான் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். எங்களுக்கு ட்ரெக்கும் ஈஷா மக்களுக்கு பஸ்ஸும் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க.
ஹரித்வார் டு ஹரித்வார்ல இருந்து எங்க வரோம்?
இந்த ட்ராவலில் பார்த்தீங்கன்னா எங்கள் ட்ரெக்கில் 2 குக்கு எங்கள் கூடயே தான் வருவாங்க. மொத்தம் 5 நாள் இந்த யாத்திரை வந்து இருக்க போது 5 நாளும் கூடயே இருந்து சமைச்சு கொடுக்க போகிறாங்க. ஏர்லி மார்னிங் ஹரித்வாரில் பாருங்க கங்கா. இது வந்து லென்த் இல்லைங்க, பிரெத்து. அதாவது கங்கா எவ்வளோ அகலமாக ஓடுது பாருங்க.
நம்ம உள்ள ஒரு இடி விழுந்துச்சுல.
ஹரித்வார்லேருந்து பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷ் வந்து 25 கிலோமீட்டர். போகிற வழியில் ரிஷிகேஷ் போயிட்டு போகலான்னு தான் பேசுனாங்க, பட் போகலை.
கணபதி வா வா வா.
வந்தேன் ஒரு வரம் தாடா.
ஏர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா ஹரித்வார்லேருந்து எங்களுடைய ட்ரெக்கு வந்து மலை மேலே ஏற ஆரம்பிச்சது. சீனரி பார்க்கறதுக்கு வேற லெவலாக இருந்ததுங்க. மழை வேற ஸ்டார்ட் ஆயிருச்சு. மழை எதுவுமே தெரியல, பனி மூடி பார்க்கறதுக்கே ரொம்ப த்ரில்லிங்காகவும் பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. என்னோட மொபைலில் எடுத்த வீடியோஸ்லாம் மிஸ் ஆனதுனால இந்த மாதிரி வீடியோஸு தான் நான் போட்டுட்ருக்கேன். இது வந்து விடிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வீடியோ. மலை மேலே ஏற ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரிலாம் கிடையாது. நிறைய இடங்கள்ல ரோடு வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகிருக்கும். மேக்ஸிமம் பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிலச்சரிவாக தான் இருக்கும். ஜேசிபி வச்சு அப்பப்போ வந்து ஒரு வண்டி போகிற அளவுக்கு மட்டும் கிளியர் பண்ணி விடுவாங்க. இந்த டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ராவல் தான். இப்போ ஹரித்வாரில் காலையில் ஆரம்பித்த ட்ராவல் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து குப்தகாசியில் தான் போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நம்ம கேதார் யாத்திரைக்காக மறுபடியும் வந்து ட்ரெக் ஏறுவோம்.
அவன் புல்லாங்குழலில் உள்ளம் மகிழும் கண்ணனுக்காக.
வீடியோவில் ஒன்றும் தெரியலை, ஆனால் ட்ராவல் டைமில் பார்த்தா கொஞ்சம் உள்ளுக்குள்ள பயம் இருக்க தான் செஞ்சுச்சு. அது வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் வண்டியில் வந்து பாட்டு பாடிக்கிட்டு நிறைய வைப்பான பாட்டெலாம் போட்டுகிட்டே கேட்டுகிட்டே போனோம்.
உழலிக்கை மாடுகள் தோட செய்த கண்ணனா கூட்டமான கோபியர் கூடாடு.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் கொடுத்தாங்க. இது எங்கே வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா போகிற வழியில் வசிஷ்டர் குகை இருந்தது. அங்கே சாப்பாடுலாம் முடிச்சுட்டு குகைக்கும் போனோம்.
நான் ஒன்றும் இல்லை நினச்சிட்டேன். டிராவல் செம்மையா இருந்துச்சு, பயங்கர மிஸ்டு.
அது மாதிரியா?
சரி, அது ட்விஸ்ட்டு, அது பேரு ட்விஸ்ட்டு. ஏம்மா மழை இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுதா?
நல்லா இருக்கு, பயப்பட வேண்டாம்.
வருஷம் 365.
ராமர் மற்றும் லக்ஷ்மணனோட குரு தான் வசிஷ்டர். அவர் தவம் இருந்த இடம்தான் இந்த இடம். பள்ளத்துல கொஞ்சம் தூரம் இறங்கி நடந்து போற மாதிரி இருக்கு. அங்கதான் வந்து ஆசிரமமும் இருக்கு, குகையும் இருக்கு. ஆசிரமத்தோட பேக் கேட் பார்த்தீங்கன்னா கங்கா ரிவர் தான் ஓடிட்டு இருக்கு. சரியான மழையும் கூட, கிளைமேட்டும் ஒரு மாதிரி மிஸ்ட் ஃபார்ம் இருந்தது. ஸோ கீழெல்லாம் இறங்க முடியல. இதுதாங்க வசிஷ்டர் தவம் இருந்த குகை. உள்ள சிவபெருமானோடைய சிலையும் சிவலிங்கமும் வச்சிருக்காங்க. இவர் வந்து ராமர் மற்றும் லக்ஷ்மணருடைய குரு. அது மட்டும் இல்லாம ராமருடைய அப்பாவுக்கும் இவர் வந்து ராஜகுருவா இருந்திருக்காரு. சப்த ரிஷிகள்ல ஒருத்தர் தான் இந்த வசிஷ்டர். நாங்க எல்லாரும் வித்யார்த்திகள் அப்படிங்கிறதுனால உள்ள கொஞ்ச நேரம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணிட்டு வாசி யோகா பண்ணணும். மழை பார்த்தீங்கன்னா விடாம பெஞ்சுக்கிட்டே இருந்தது. அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே ஏறணும். இந்த பிளேஸ் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சிருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாங்கள் போயிருந்த டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம். குகை பார்த்து ரொம்ப இருட்டாகவும் சைலண்டாகவும் ரொம்ப வைப்ரேட்டாகவும் இருந்தது.
நெக்ஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா எங்களை தேவ் பிரயாக்ல தான் இறக்கி விட்டாங்க. தேவ் பிரயாக் பற்றி சொல்லணும் அப்படின்னா பஞ்ச பிரயாக்ல ஒன்று. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 2 ஆறுகள் வந்து சங்கமிக்கிற இடம். அதாவது அலக்நந்தா ரிவரும் பாகீரதி நதியும் ரெண்டும் வந்து மீட் பண்ணுற இடம் தான் இந்த தேவ் பிரயாக். இதோட கலருமே மிக்ஸ் ஆகாமல் அது பாட்டு அது ரூட்ல போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு ஒரு இடத்துல இறக்கி விட்டாங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா லஞ்ச் உட்காந்து சாப்பிட்றதுக்கு கூட அந்த கடைகளில் வந்து காசு கேட்குறாங்க. நாங்கள் வந்து அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போயிட்டோம். அந்த இடம் ரொம்பவே அழகா இருந்தது. காலை சாப்பாடு மதிய சாப்பாடு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் 15 பேர் அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய சைஸ் கேரியர்லேயே காலையில் குக் பண்ணியே எடுத்துட்டு வந்துட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும், இப்போ நம்ம ஹரித்வார்லேருந்து இப்போ குப்தகாசி வரைக்குமே நான் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மலை பாதையிலே தான் போயிட்டுருக்கீங்க. அங்கே போகிற வழியில் உங்களுக்கு பெரிய ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. சின்ன சின்ன டீ கடை, பன்னு இந்த மாதிரி தான் கிடைக்கும். நம்ம போகிற ரோடெலாம் பாருங்கள், நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரோடே பொளந்து போய் கிடக்குங்க. அதை எப்போ சரியும்னே தெரியாது, அந்த மாதிரி தான் இருந்தது. ஓகேங்க, இப்போ நாங்கள் 15 பேருக்கு எங்களுடைய இந்த 6 நாள் பயணத்துக்கு ஃபுட்டுக்கும் வண்டிக்கும் எவ்வளோ கொடுத்தோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபா பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளேஸ் தோதாம் யாத்திரையும் அது கூட சேர்ந்து இன்னொரு முக்கியமான ஒரு பிளேஸ் 3 இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 60,000 அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. ஹரித்வாரில் இருக்கிற ஐயப்பன் டெம்பிள் உள்ள ஒரு ஆள் தான் வந்து இது எல்லாத்துக்கும் நம்மகிட்ட ஃபோன் காலில் வந்து டீல் பேசினாங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நம்ம 3 பிளேஸ் சொல்லியிருந்தோம். 3 பிளேஸுக்கு சேர்த்து தான் இந்த அமௌண்ட்டு சொல்லி நம்ம இங்கே ஊர்லேருந்து ஃபோன் காலில் பேசும்போது ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து ஃபைன் அங்கே போன பிறகு ட்ராவலில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பிளேஸ்க்கு போகிறதுக்கு வந்து டிரைவர் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இந்த பிளேஸ்லாம் எனக்கு சொல்லலை அப்படிங்கிற மாதிரியும் சொன்னார். ஸோ ஃபோனில் பேசுனது ஒன்று, நடந்துக்கிட்டது ஒன்று. இந்த மாதிரி விஷயங்கள்லையும் நம்மளை ஏமாத்துறாங்க. ஸோ டீல் பேசும்போது ட்ரிப்பில் வந்து நீங்கள் ஃபுட்டுக்கும் வெஹிக்கிளுக்கும் பேசுகிறீங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக பேசிக்கிங்க. ஃபுல் அமௌண்ட்டையும் பே பண்ணிடாமல் ஒரு அமௌண்ட் வந்து நம்ம நிறுத்தி வச்சுட்டு ஃபைனலாக கொடுக்கறது நல்லது. அப்படி தான் நாங்கள் பண்ணோம். அதனால தான் நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம். இந்த டேயோட ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீச் ஆன இடம் குப்தகாசி. குப்தகாசிலே அருமையான கோயில் இருக்குங்க. அங்கே போகணும் அப்படின்னா நம்ம ஜீப்பில் தான் போக முடியும். இது ஒரு சிவன் டெம்பிள் தான். இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா யமுனா ரெண்டுமே வந்து ஒரே நேரத்தில் 2 வாயிலேருந்து வெளியில வருது. எவ்வளோதான் தண்ணி வந்து விழுந்தாலுமே அங்கே தேங்குறதே இல்லை. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப விசித்திரமாகவும் இருந்ததுங்க. இங்கே உள்ள அந்த கங்கா யமுனா தண்ணியை தான் பாட்டிலில் வந்து பிடிச்சி இவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஒரு வியாபாரமாகவே பண்ணுறாங்க. நாங்கள் ஸ்டே பண்ணுற இடம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹோட்டல், அழகான ரூம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே என்ன கிடைக்குதோ அந்த மாதிரி இடங்கள்ல தான் நாங்கள் ஸ்டே பண்ணிக்கிட்டோம். ஆனால் இங்கே குப்தகாசியில் நைட்டு பார்த்தீங்கன்னா கடுமையான குளிர் இருந்ததுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா கேதார்நாத்தில் எங்களுக்கு நடந்த ஸ்கேம் பற்றி தாங்க பேச போகிறேன். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.